யாழ் மீசாலையை பிறப்பிடமாகவும் சுவிஸ் Schaffhausen வசிப்பிடமாகவும் கொண்ட கைலாயப்பிள்ளை சிவநாதன் அவர்கள் பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலஞ்சென்றவர்களான கந்தையா கைலாயப்பிள்ளை ராசம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், செல்லையா சரஸ்வதி தம்பதிகளின் அன்பு மருமகனும், விமலரோஜினி அவர்களின் அன்பு கணவரும், நிவேதனா கஷானா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், குணநாதன், கோகிலநாதன், கிருபநாயகி, நித்யநாயகி, காலஞ்சென்றவர்களான உதயநாதன், தேவிநாதன், கணேசநாதன் ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் பற்றிய விவரம் பின்னர் அறிய தரப்படும். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு சகோதரன் குணநாதன் நான்கு ஒன்று ஏழு ஆறு நான்கு இரண்டு ஒன்பது ஏழு மூன்று நான்கு ஏழு, சகோதரன் கோகிலன் நான்கு ஒன்று ஏழு ஒன்பது இரண்டு நான்கு ஆறு நான்கு ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், சகோதரி நித்யா நான்கு ஒன்று ஏழு எட்டு எட்டு ஏழு எட்டு ஏழு இரண்டு எட்டு ஒன்பது, சகோதரி கிருபை ஏழு ஏழு ஐந்து இரண்டு நான்கு நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.